ஆன்மீகம்னு என்னென்னா, எப்படி வெளியே சூழ்நிலை உருவாக்குறதுக்கு, வெளியே சூழ்நிலை புரிஞ்சுக்கிறதுக்கு, நமக்கு தேவையான மாதிரி உருவாக்குறதுக்கு ஒரு விஞ்ஞானம் ஒரு தொழில்நுட்பம் இருக்குதோ, அதே விதமாக உள் சூழ்நிலை புரிஞ்சுக்கிறதுக்கு அது உருவாக்குறதுக்கு ஒரு விஞ்ஞானம் ஒரு தொழில்நுட்பம் இருக்குது. கடவுளைன்னு நாம் கருவியாக பார்த்தோம். நாம் எப்பவுமே அங்கே உட்காந்து அவன் ஏதோ பண்ணுறான்னு சொல்லலை, நாம் தானே உருவாக்கணும். நாம் கருவி உருவாக்கணும். எதுக்குன்னா உங்கள் அனுபவம் இந்த நிலையில் இருக்குது. இப்போ நீங்கள் உணர்ற தன்மை இந்த நிலையில் இருக்குது. இது தாண்டி இன்னொன்று உணரணுன்னா அதுக்கு ஒரு கருவி உருவாக்குறோம். அந்த கருவி நீ கும்பிடணும்னு சொல்லுவோம். என்னத்துக்குன்னா அந்த தன்மை இல்லைன்னா நீ உபயோகப்படுத்த முடியாதது நல்லபடியாக. இது வெளிநாட்டிலேருந்து வந்த தன்மை நமக்கு நோய். அங்கே ஒரு ஆள் உட்காந்துருக்கிறான், அவன் தான் எல்லாமே பண்ணுறான்னு சொன்னது அவர். நாம் எப்பவுமே அப்படி சொல்லலை. நாம் என்ன சொன்னோம்? உன் வாழ்க்கை உன் கர்மான்னு சொன்னோம். என்ன அர்த்தம்?
நீங்கள் செய்கிறதுல தான் இருக்குது.
நீ உன் வாழ்க்கை நீ உருவாக்குனது, நீ இருக்கிற நிலைக்கு நீ தான், வேறு எந்த காரணமும் கிடையாது. எல்லாத்துக்கும் உன்னுடைய கர்மா தான் சொன்னோம். இப்படின்னு என்ன, நீ தான் உருவாக்குனது.